ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக அட்டகாசமாக Cauliflower gravy எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? இதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை சூடு பண்ணிக்கோங்க. அதில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை நம்ம இதில் சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து 10 மினிட்ஸ் இப்படியே வச்சுருங்க. அடுத்ததாக இதுக்கு தேவையான மசாலா பொருட்களை நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி இது ரெண்டும் கொஞ்சம் வதங்கட்டும். இது கூடவே கொஞ்சம் புதினா இலைகள் சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு 10 போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிறது வரை வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக இன்னொரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்து இதை பொரிய விட்டுடலாம். இது கூடவே நம்ம வெங்காய தக்காளி வதக்கி வச்சுருந்தோம்ல, அதை அரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கான மசாலா பொடிகள் சேர்த்துடலாம். வத்தல் தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா பொடி, பெருஞ்சீரக பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் கெட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதுக்கான உப்பை நம்ம சேர்த்துடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காலிஃப்ளவர் வந்து இதிலே வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆயாச்சு, கிரேவியும் ரெடி ஆயாச்சு. கடைசியாக இதில் கொத்தமல்லி இலைகளை தூவி நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நான் அன்னைக்கு இதை வந்து சப்பாத்தியோட பரிமாறுறேன். நீங்கள் இது வந்து தோசை, பூரி இது கூட கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக இதை நைட்டு டின்னருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே டைமில் ஃபில்லிங்காகவும் இருக்கும். சூப்பரான சப்பாத்தி கூடவே Cauliflower gravy ரெடி ஆயாச்சு. கண்டிப்பாக இதை ஒரு நாள் நைட்டு டின்னருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளவு நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு thank you friends.